Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சமீபத்துல பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். அவருடைய கைது என்பது நியாயமானதுதான். ஏன்னா தொடர்ச்சியாக பெண்களை இழிவுபடுத்தி பேசி வந்திருக்கிறார். சமீபத்துல கூட பெண் காவலர்களை இழிவுபடுத்தி பேசியிருந்தார். அதற்கு முன்னாடி வந்து நீதிபதி வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருந்தார். அதனால இவருடைய கைது என்பது தவறுலாம் சொல்ல முடியாது. இவர் அந்த கைதுக்கு தகுதியானவர் தான். இவர் மீது போடப்பட்டுள்ள அந்த குண்டர் சட்டத்திற்கு இவர் தகுதியானவர் தான். ஆனால் இவர் மீது போடப்படக்கூடிய அந்த போலி வழக்குகளையும் இவர் மீது பிரயோகிக்கக்கூடிய அந்த வன்முறையும் நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். சட்டத்தின்படி எதுவானாலும் நடக்கட்டும், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. இவர் மீது போடக்கூடிய போலி வழக்குகளையும் இவர் மீது பிரயோகிக்கப்பட்ட வன்முறையும் நாம வன்மையாக கண்டிக்கிறோம். சரிங்க, நேர்காணல் கொடுத்தவனை கைது பண்ணிட்டீங்க. நேர்காணல் எடுத்த நெறியாளர் ஃபெலிக்ஸை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க? சரி, ஃபெலிக்ஸ் ஏன் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும்? ஏன் ஃபெலிக்ஸ் கைது செய்யப்படணும்? நீதிபதி அவருடைய தீர்ப்புல அவருடைய அந்த தீர்ப்பின் அந்த வழக்கின் மீதான அவர் ஒரு விமர்சனமா என்ன சொல்றாருனாக்க, இந்த பேட்டி எடுத்த நேர்காணல் நெறியாளர் இருக்கிறார்ல, அவர் தான் A1 குற்றவாளியா போடணும், அவங்களதான் முதல்ல பிடிக்கணும்ன்ற ரீதியில இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவருடைய தீர்ப்பின் மேல குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து அவருடைய சொந்த கருத்து தானே தவிர இது ஒன்றும் தீர்ப்பு கிடையாது. இந்த நெறியாளர்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும்னாக்க தமிழகத்துல அரசியலே பேச முடியாது. ஏன் உலகத்திலேயே அரசியலே பேச முடியாது. நெறியாளருடைய வேலை என்ன? ஒரு விருந்தினர் நேர்காணலுக்கு வராங்கனாக்க அவர்களுடைய வாயை புடுங்கி அவர்களிடமிருந்து செய்திகளை பெற்று மக்களுக்கு தெரியப்படுத்துவது, இதுதான் நெறியாளருடைய வேலை. அப்போ நெறியாளர்கள் மீது A1 குற்றவாளியா சேர்க்கணும், நெறியாளர்களையும் கைது பண்ணணும் அப்படின்னு இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்ன கருத்து தவறானது. அது ஒன்றும் அவருடைய தீர்ப்பு கிடையாது. ஒரு நெறியாளருடைய வேலை கேள்வி கேட்பதுதான். ஆனா இந்த விஷயத்துல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னாக்க, ஃபெலிக்ஸ் அவர் வரம்பு மீறிவிட்டார், ஃபெலிக்ஸ் அவர்கள் கண்டிக்க தவறிவிட்டார், ஃபெலிக்ஸ் அவர்கள் சவுக்கினுடைய குற்றத்தை சுட்டிக்காட்ட மறந்து விட்டார். இந்த விஷயத்துல மாதேஷ் கிட்ட இருந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. ஏன்னா மாதேஷனுடைய நேர்காணலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆதன் தமிழ் மாதேஷனுடைய நேர்காணலாம் பாத்தீங்கன்னாக்க, எதிர்கருத்துல இருக்கிற எதிரில் இருக்கக்கூடிய விருந்தினர் ஏதேனும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவர் என்ன பண்ணுவார்னா, அப்படிங்களா சார், சரிங்க சார், அது உங்க கருத்து சார், சரிங்க சார், எனக்கு தெரியாது சார், இல்ல சார் நீங்க எப்படி இப்படி சொல்லலாம், அதுக்கு ஆதாரம் இருக்கா, அந்த மாதிரி இடைமறித்து கேள்வி கேட்பாரு. எதிரில் நின்று எவன் என்ன சொன்னாலும் அதான் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி ஆமாந்தோழர் ஆமாந்தோழர்லாம் மாதேஷ் சொல்ல மாட்டாரு. என்ன சொல்லுவாருன்னா, அவரு எதிரில் எவன் நின்று பேசினாலும் யார் எதிரில் நின்று பேட்டி கொடுத்தாலும் என்ன சொல்லுவாருனாக்க, ஒரு சம்பந்தம் இல்லாத பதட்டப்படக்கூடிய வார்த்தைகளை விருந்தினர் வந்து தெரிவிச்சாங்கன்னா அதுக்கு மாதேஷ் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் அது உங்க கருத்து சார் அப்படின்னு சொல்லிவிடுவாரு. அப்படி இல்லையா, இல்ல சார் இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லுவார். சார் இது தவறு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இது போன்ற குறுக்கீட ஃபெலிக்ஸ் அவர்கள் செய்யவில்லை. சவுக்கு அவமாட்டும் போக போக காவல்துறையில வந்து பொறுக்கின்றான், பெண்களை வந்து அவர்கள் வந்து உடல் தேவைகளுக்காக உபயோகப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்றான். இவர் ஃபெலிக்ஸும் உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாரு, ஆமா தோழர் ஆமா தோழர் அப்படியே தோழர் இவர் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல நெறியாளரா நீ என்ன பண்ணிருக்கணும், சுட்டி காட்டிருக்கணும், தோழர் இதுக்கு ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கணும். அப்படி இல்லையா, இது உங்க கருத்து தோழர் அப்படின்னு அவர் மேலேயாவது திருப்பி விட்டுருக்கணும். அப்ப இது எதையும் பண்ணாம எதிரில் இருக்கிறவன் பேசுறான்னு சொல்லிட்டு அது எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டா இந்த மாதிரிதான் உள்ள தூக்கி போய் உட்கார வைக்கணும். அப்ப நீதிபதி அவர்கள் கடுப்பானது இதனாலதான்.
நீ என்ன சொல்லிருக்கணும், ஃபெலிக்ஸ் என்ன சொல்லிருக்கணும், சவுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறான், பெண்களை பத்தி இழிவான ஒரு வார்த்தையை சொல்றான்னா அது உங்க கருத்து தோழர், ஆதாரம் இல்லாம பேசாதீங்க அப்படின்னு இவர் குறுக்கிட்டு சொல்லிருக்கணும். இந்த விஷயத்துல மாதேஷ் வந்து இந்த மாதிரிலாம் தப்பிச்சுக்குவாரு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டு அது உங்க கருத்து, ஆதாரம் இல்லாம பேசாதீங்க, உங்களோட விருப்பம், இது உங்களுடைய கருத்துன்ற மாதிரி வார்த்தைகளை போட்டு அவர் தப்பிச்சுக்குவாரு. ஆனா ஃபெலிக்ஸ் அவர்கள் சவுக்குக்கு முட்டு கொடுக்கும் விதமாக சவுக்கு என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி போட்டதன் விளைவுதான் இன்னைக்கு அவரையும் தூக்கி உள்ள வச்சிருக்குது. அப்போ நீதிபதியினுடைய அந்த கருத்து இருக்குல்ல, நெறியாளர்களை தான் ஏன் ஒன்னா போடணும், நெறியாளர்களை முதல்ல கைது பண்ணணும்னு. அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இந்திய வரலாற்றுல இந்தியாவுல எங்கேயுமே ஒரு நேர்காணல் கூட நடைபெறாது, ஒரு விவாதம் கூட நடைபெறாது. ஒரு நெறியாளருடைய வேலை எதிரில் வரக்கூடிய விருந்தினர்களை கேள்வி கேட்டு அவர் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கி செய்திகளை பிடுங்கி அதை மக்கள் மத்தியில ஊடகத்தின் வழியாக கொண்டு போய் சேர்ப்பது, அதுதான் ஒரு நெறியாளருடைய வேலை. அதை அவரு கரெக்டா பண்றாரு. ஆனா ஒரு இடத்துல வரம்பு மீறி விட்டார் ஃபெலிக்ஸ். அதனாலதான் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதற்காக ஃபெலிக்ஸினுடைய கைதுல வந்து அத்துமீறல் நிறைய நடந்திருக்கிறது. ஏன்னா அவர் வந்து டெல்லியில வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. போதை மருந்து கடத்துறவன், சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், மணல் கடத்துறவன், இவனெல்லாம் விட்டுறானுங்க. இந்த ஒரு இன்டர்வியூக்காக சவுக்கு சரி அரெஸ்ட் பண்ணீங்க, அவ தூரம் பேசுறாரு, தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. ஆனா ஃபெலிக்ஸ் மேல அவர் நேரில் தான் சாதாரணமா சம்மன் அமைச்சு வாங்கினாருன்னா வந்துட்டு போறாரு அவரு. ஆனா அவரை இங்க இருந்து ஒரு தனிப்படை அமைச்சு டெல்லியில போய் அங்கிருந்து கைது பண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட மனைவிட்ட கூட சொல்லாம 2 நாளா அவரை எங்க வச்சிருக்க கூட தெரியாம இப்பதான் அவரை வந்து கொண்டு வந்து நீதிமன்றத்தை கூட ஆஜர்படுத்தாம வச்சிருந்தாங்க 2 நாள். இப்பதான் அவர்கள் மனைவிட்டு எல்லாம் தெரிவிக்கிறாங்க இங்கதான் இருக்கிறாரு ஃபெலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது போன்ற அதிகார வர்க்கம் என்ன நினைச்சாலும் கைது பண்ணி எங்கனாலும் அலைய வைக்கலாம், யாரனாலும் அலைய வைக்கலாம், யாரை வேணாலும் கைது பண்ணலாம், சட்டத்திற்கு புறம்பாக அவர்களை அடத்தி வைக்கலாம் போன்ற காவல்துறையினுடைய இத்தகைய மனப்பான்மை என்பது கண்டிக்கத்தக்கது. நீங்க ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, சரி, அவர் கோர்ட்ல போய் ஜாமீன் வாங்கிட்டு வந்துருவாரு. இவர் மேல குண்டாசு போட்டுட்டீங்க சவுக்கு மேல, சரி, அவர் வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்வார் அல்லது தண்டனை அனுபவிச்சுட்டு வருவார். இவர்களை கைது பண்றதும் சட்டத்தின் முன்னாடி நிறுத்துவது மட்டும்தான் காவல்துறையினோட வேலை. இவர்கள் வந்து சட்டவிரோதமாக அடைத்து வைப்பதோ அல்லது இவர்களை துன்புறுத்துவதோ இவர்கள் மீது போலி வழக்குகள் போடுவதோ காவல்துறையின் மீதான நம்பிக்கையை அது குலைத்துவிடும். அப்ப இது போன்ற செயல்களை காவல்துறை நாம வன்மையா கண்டிக்கிறோம். ஃபெலிக்ஸ் அவர்கள் சவுக்குக்கு அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் அத்தனையும் ஆமோதித்து அவர்களுக்கு ஆமாஞ்சாமி போட்டதன் விளைவாக அவர் மீது வழக்கு பதிவுபட்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக பெண்களின் மீது வன்மம் கக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கப்படுவதால் இன்றைக்கு அவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதற்காக அவர்கள் மீதான வன்முறைகளை நாம் ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. இவர்களுடைய கைது நியாயமானதுதான். இனியாவது வரக்கூடிய நேர்காணல்ல எந்த நெறியாளராக இருந்தாலும் எதிர்கருத்து இருக்கக்கூடியவர்கள் சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்தால் அது உங்களுடைய கருத்து, உங்களுடைய விருப்பம் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். நீங்க நாங்க தான் முன்னாடி டிஸ்கிளைமர் போட்டுட்டோமே, அதனால எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சிட முடியாது. நீ டிஸ்கிளைமரே போட்டா கூட அங்க உள்ள இருக்கக்கூடிய விஷயம் டிஸ்கிளைமர்ன்றதுலாம் அவங்களுடைய முழு பாதுகாப்பு இல்லை, அந்த வீடியோவுக்கே முழு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் பேசக்கூடிய கருத்துக்கும் முழு பாதுகாப்பு இல்லை. டிஸ்கிளைமர் என்பது ஒரு சட்ட ரீதியாக நம்ம முன்னாடி போட்டுக்கிறோம், அவ்வளவுதானே தவிர உள்ள எந்த கருத்துனாலும் சொல்லலாம் அப்படிலாம் கிடையாது. டிஸ்கிளைமர் அது ஒரு சின்ன ஒரு பொறுப்பு துறப்பு, அவ்வளவுதான். அதற்காக சமூக பொறுப்பு இல்லாமல் உள்ளே இருப்பவர்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம் அப்படிலாம் பேசிட முடியாது, சரிங்களா? அதனால முடிந்த வரைக்கும் இனி வரக்கூடிய நெறியாளர்கள் எதிரில் இருக்கக்கூடியவர்கள் சர்ச்சையான வார்த்தைகளையோ அல்லது சர்ச்சையான கருத்துக்களையோ தெரிவித்தால் அது உங்களுடைய கருத்து நீங்க சுட்டி காட்டுங்க.
முடிஞ்சா கண்டிங்க, இல்லைன்னா இது திருத்துங்க சார், இது உங்களுடைய கருத்து சார் அப்படின்னாலும் திருப்பியாவது விடுங்க. அதுதான் இந்த ஃபெலிக்ஸினுடைய வழக்குகளிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது. மற்றபடி சவுக்கின் மீதான வழக்கோ ஃபெலிக்ஸ் மீதான வழக்கோ சரியானதான். இதுல ஒண்ணும் தவறு அப்படிலாம் நாமெல்லாம் பேசுறதுலாம் ஒண்ணும் கிடையாது. நன்றி.